இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. சரியான நேரத்தில் சரியானதை செஞ்சுருக்காங்க bcci. முதன் முறையாக, அதாவது இந்திய டீமில் 2 கேப்டனை தேர்வு பண்ணியிருக்காங்க. ஆன் the கிரவுண்டில் 2 கேப்டன்கள் செயல்பட போகிறாங்க. ஒரு அதிரடி கேப்டனை நீக்கியிருக்காங்க. இந்திய வரலாற்றில் இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கிரிக்கெட் ஃபார்மேட்டை பொறுத்தவரை இப்படி எந்த கண்ட்ரிலையுமே பண்ணது கிடையாது. ஆனால் bcci பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, ஏகப்பட்ட என்ன சொல்கிறதுங்க, கரடு முரடான பேச்சுவார்த்தை, பிளவு. அதற்கு காரணம் இந்த hardik pandya அண்ட் suryakumaryadav என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. Okay, India versus England T20 series போச்சு இல்லையா? 5 போட்டி கொண்ட T20 சீரிஸில் இந்தியா 4 வின் பண்ணி இந்த சீரிஸ் ஈஸியாக ஊதி தள்ளிட்டாங்க. 2 பேருக்கு மிகப்பெரிய வார் இருந்தது, தலைவனா யார் ஆக போகிறோம்னு, suryakumaryadav அண்ட் hardik pandya. அதனால தான் suryakumaryadav இந்த சீரிஸை சூரமுக்கத்தனமாக விளையாண்டுருக்காருங்க. ஓவரால் 5 போட்டியில் அவர் அடித்த ரன்னை கேட்டிங்கன்னா காரி துப்பி போடுவீங்க. ஒரு 25 ரன்குள்ளே தான் அடிச்சிருப்பார். அதற்கு காரணம் உங்களுக்கே தெரியும். ஆல்ரெடி நம்ம வீடியோ மேலே வீடியோ போட்டாச்சு. ஷார்ட்டாக சொல்லிடுறேன். hardik pandya தான் T20 format captain பண்ணார். bcci என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ODI format நீங்கள் பண்ணுங்க ப்ரோன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் ரிசைன் பண்ணார். இந்த கௌதம் கம்பீர் வந்து suryakumaryadav கைக்கு கொடுத்துட்டு ODI format என்னன்னா இவர் கேப்டனாக வருவார்னு நினச்சாரு. ஆனால் ICC champion ட்ரோஃபியில் அந்த குண்டு பையன் ரோஹித் சர்மாவை கேப்டனாக போட்டாங்க. அது சுத்த டிசப்பாயிண்டடுங்க. இதுதான் மேட்ரு, இதுதான் பிரச்சனை. சரி ஓகே, அங்கே நம்ம நிராகரிச்சிட்டாங்க, சொன்ன வாக்கை காப்பாற்றல, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. அப்போ நான் T20 format தலைவனாக மாறுறேன் அப்படின்னு மீண்டும் சொல்ல, ஆனால் suryakumaryadav அதை விட்டு கொடுக்கலன்னு வைங்களேன். ஏன்னா பதவி ஆசை எவனையுமே விடாதுங்க. அதனால தான் அவர் இவனை எப்படியாவது கீழே இறக்கணும்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியாவை இவர் பேட்டிங்கில் ஃபோக்கஸ் பண்ணாமல் hardik pandya மேலேயே கண்ணு வச்சதுனால என்னைக்கு அடுத்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம கதவை திறந்து பார்க்குறோமோ அதோடு முடிஞ்சுங்க, நம்ம லைஃபே காலி. நம்மளோட பழப்பை நம்ம பார்க்கணும். ஓகேவா? அவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான்னு பார்த்தோம்னா சோலி முடிஞ்சுது. ஓகே, இந்த சூழலில் தான் hardik pandya இவர் suryakumaryadav சிக்கிக்கிட்டார் bcciயிடம். இல்லை இல்லை, உனக்கு பேட்டிங்கும் வர மாட்டேது, ஒரு வெங்காயம் வர மாட்டேது, நீ வெளியே போ ப்ரோ, நீ கேப்டன்லாம் ஒன்றும் பிடுங்க வேணாம், நீ 360 பிளேயர் நல்லா விளாடுவ, உன் விளையாட்டையே காணாமடா, பதவிக்காண்டி எல்லாத்தையுமாடா மறந்துட்டு சுற்றுவ மானங்கட்ட போலன்னு சொல்லிட்டு இப்போ சூரியகுமார் யாதவா அதிரடியாக நீக்கிட்டு 2 கேப்டன் நியமனம் பண்ணியிருக்காங்க. T20 player of the series வந்துட்டு இவர் தாங்க varun chakravarthy. என்னமா போடுறாரு, என்னமா திங்க் பண்ணி போடுறாரு. உழைப்பு உழைப்பு உழைப்பு. அதாவது இந்திய கேப்டன் suryakumaryadav, ஜோஸ் பட்லர் எதிரணி கேப்டன், டீமில் இருக்கும் சக பிளேயர்கள் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இவர் பிளேயர் ஆஃப் the series வாங்கினதே அவர் 24 மணி நேரத்தில் 18 மணி நேரம் உழைக்கிறாரு. அதாவது ஒவ்வொரு விரலையுமே பந்து போட்டு பழகிறாராமாங்க. புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிறணும், அதனால தான் அவர் சர்வே ஆகியிருக்காரு. ஓகேவா? நிதானமான மைண்டும் இருக்குது. ஓகே, ஒரு கேப்டனுக்கு நிதானம் தேவைங்க. உதாரணம் தோனி இதை அடிக்கடி சொல்வார். அப்போ ஹர்திக் பாண்டியாவும் வருண் சக்கரவர்த்தியும் 2 பேரையுமே T20 format கேப்டனாக போட்டிருக்காங்க. இவங்க 2 பேரும் செயல்பட போகிறாங்க. ஆனால் முதல் கட்டமாக hardik pandya இருக்கார். ஆன் the ஃபீல்டில் இவருக்கும் ஃபுல் லைசன்ஸ் கொடுத்துருக்காங்க. hardik pandya ஏதாவது சொதப்புனார்னு வைங்களேன், பேட்டிங்லேயோ பவுலிங்லேயோ, இப்போ சூரியகுமார் மாதிரி டைரெக்டாக அவர் கையிலேருந்து வருண் சக்கரவர்த்திக்கு மாறுமாமா. bcci இப்படி ஒரு அதிரடி செக்மேட் வச்சுருக்காங்க. நீங்கள் hardik pandya சரியாக பண்ணலைன்னா suryakumaryadav நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படும் இனி வரும் T20 சீரீஸில் என்று.
bcci திட்டவட்டமான ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க. அதாங்க நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இனி வரப்போகிற T20 சீரீஸில் களத்தில் 2 கேப்டன்கள் செயல்பட போகிறாங்க. அதே மாதிரி 70 ஆண்டுக்கு பிறகு, 70 60 ஆண்டுக்கு பிறகு ஸ்ரீகாந்த் தான் இந்திய டீம் கேப்டன் பண்ணியிருந்தார். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு தமிழன் கேப்டன் ஆக போகிறார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வைஸ் கேப்டன் பதவியில் இருக்க போகிறாரு. hardik pandya சறுக்குனார்னா அண்ட் வருண் மெயின் கேப்டனாக இருப்பார். ஓகேவா? மெரூன் மாதிரி இருக்கும், மெரூன் கலர் மாதிரி. ஓகே, வருண், hardik pandya யார் T20 format best captain நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க. T20 series பிரதானமாக இந்தியா வின் பண்ணிட்டாங்க. அடுத்து ODI சீரிஸும் இதே ரேஞ்சில் வின் பண்ணுவாங்களா? ஏன்னா இந்த பிளேயர்கள் கிடையாது, எல்லாம் என்னங்க சொல்கிறது, வயசான பிளேயர்கள். ரோஹித் சர்மா, KL ராகுல் அண்டு விராட் கோலி, இவங்களால மேனேஜ் பண்ணி ODI சீரிஸை வின் பண்ண முடியுமா இங்கிலாந்துக்கு எதிராக? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.